ஒக்காலா ஓழி. என்ன நினைச்சிருக்கீங்க? 75 வருஷம் இந்த கட்சி 75 வருஷமா நடத்திருக்கோம். இந்த கட்சி நடத்துறதுக்கு என் தாத்தா கலைஞரும் தந்தை பெரியார்.
இவன் அடங்க மாட்டான் போலயே. ஊர்ல யார் யாருக்கோ கேடு வருது, இந்த கிழட்டு நாய்க்கு ஒரு கேடு வர மாட்டேங்குது பாருங்க. திமுக சம்பாதிக்கிற கெட்ட பெயர்களுக்கு இவனும் இந்த கிழட்டு நாயும் ஒரு முக்கியமான காரணம். இவன் பெண்களை மையமா வச்சு ஆபாசமா பேசுறத நிறுத்தவே மாட்டான் போல. எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி அசிங்க அசிங்கமா பேசிட்டு வந்துட்டே இருக்கான். இத்தனைக்கும் அந்த மேடையில கூட ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு முன்னாடியே இவ இத மாதிரி அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கான், அவ்வளவு ஆபாசமா பேசிட்டு இருக்கான். இதுல இன்னும் கேவலமான விஷயம் என்னன்னா, இவன் பேசுற இந்த ஒரு பேச்சுக்கு அந்த பொண்ணும் திமுகவை சேர்ந்த அந்த பெண்ணும் கைத்தட்டி சிரிக்குது. கர்மம், என்ன கட்சியோ.
I don't care.
இதுல இவன் என்ன சொல்றான், 75 வருஷமா கஷ்டப்பட்டு வளர்த்த கட்சிடா இது அப்படின்ற மாதிரி திமுகவை சொல்றா இல்லையா? 75 வருஷமா கஷ்டப்பட்டு வளர்த்த கட்சினா வேற யாரும் தமிழகத்துல ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாதா? ஆஃப்டர் ஆல் திமுக ஒரு கட்சி தானே, வெறும் கட்சி தானே, அது ஒன்னும் ராஜ பரம்பரை கிடையாது. பல பொற்கால ஆட்சியை கொடுத்த ராஜ பரம்பரைகளே அழிஞ்சு போயிருக்காங்க. இவங்க யாரு? ஊழல் ஆட்சி தரக்கூடிய கட்சி தானே. இந்த கட்சி அழியாதா? இந்த கட்சி தோத்து போயிட்டு வேற ஒரு கட்சி அந்த ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வராதா? இந்த திமுக ஆபாச பேச்சாளர் ஜிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு எம்புட்டு பயம் இருந்தா மற்ற கட்சிகளை பார்த்து, அந்த கட்சி வளர்றதை பார்த்து எப்படி பயப்படுவான்? எல்லாம் இன்செக்யூரிட்டி, எல்லாம் இன்செக்யூரிட்டி. நீங்க நல்ல ஆட்சியை கொடுத்தீங்கன்னா மக்கள் மறுபடியும் உங்களுக்கே ஓட்டு போட்டு அந்த ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்து உட்கார வைக்க போறாங்க. எப்படி பாஜக கையில கொடுத்தாங்க, தொடர்ந்து 3 முறையாக நம்ம நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறது மோடி அவர்கள் தான். அவங்க நல்ல ஆட்சி கொடுத்ததுனாலதான் மக்கள் மறுபடியும் மறுபடியும் பாஜகவுக்கே ஓட்டு போடுறாங்க, மறுபடியும் ஆட்சியை அவங்க கையிலேயே கொடுக்குறாங்க. நீங்களும் நல்ல ஆட்சியை கொடுத்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு சான்ஸை கொடுப்பாங்க. ஆனா நீங்க அதை மாதிரி எல்லாம் பண்றது கிடையாது. என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? இன்னமும் நீங்க ஓட்டுக்கு காசு தானே கொடுக்குறீங்க, காசு கொடுக்காம எந்த தேர்தல் ஆட்சியும் நடக்குதா? ஆனா வெளியில இவங்க பேசுறதெல்லாம் பாருங்க, பெரியார், அண்ணா, கலைஞர், நாங்களாம் எப்படி இந்த கட்சியை வளர்த்தோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி இது மாதிரியான உருட்டு கதைகளை உருட்டிட்டே இருப்பாங்க. ஆனா தேர்தல் நேரங்கள்ல இவங்க பண்ண இந்த விஷயங்களை எங்கேயாச்சும் பிரச்சாரங்கள்ல பேசுறாங்களா? இல்லையே. காசு கொடுத்து தானே ஓட்டே வாங்குறீங்க, அந்த லட்சணத்துல தானே உங்களை இந்த மக்கள் பாக்குறாங்க. முதல்ல நல்ல ஆட்சியை கொடுங்கப்பா. நீங்க நல்ல ஆட்சியை கொடுத்தீங்கன்னா இந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுட்டு அவன் வளர்றான், அவன் இப்ப ஆரம்பிச்ச கட்சி, இப்பவே எப்படி அவன் அந்த அளவுக்கு வளரலாம், அந்த அளவு ஓட்டு வாங்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கதறதுனால என்ன ஆக போகுது? ஒண்ணும் ஆகாது. நீங்க பண்ணக்கூடிய ஆட்சியை ஒழுங்கா பண்ணுங்க, நல்ல முறையில ஆட்சியை கொடுங்க. நல்ல ஆட்சியை மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு மக்கள் இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திடீர்னு சோசியல் மீடியால Resign Stalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. என்னடான்னு போய் பார்த்தா மறுபடியும் தமிழகத்துல சட்ட ஒழுங்கானது சந்தி சிரிச்சிருக்கு. அதுக்கு எதிராக தான் மக்கள் இதை மாதிரி Resign Stalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணி அவங்களுடைய எதிர்ப்பை, திமுக மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்ப்பை காட்டியிருக்காங்க. எதுக்காக திடீர்னு Resign Stalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகுது, எதனால மக்கள் இந்த அளவு கோபம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டம்ல கனகம்மா சத்திரம் காவல் நிலையத்துல பாலியல் தொல்லை குறித்தான ஒரு புகார் கொடுக்கறதுக்கு 5 மாத கர்ப்பிணி பெண் உட்பட ஒரு 3 பெண்கள் காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. புகார் கொடுக்க வந்த அந்த பெண்களை ஒழுங்கா நடத்தாம அந்த பெண்கள் மீது ஒரு காவலர் தாக்குதல் நடத்தி இருக்காரு, கொடூரமா தாக்கி இருக்காரு. அந்த வீடியோவானது சோசியல் மீடியால லீக் ஆயிருக்கு. அது பயங்கரமா வைரலும் ஆயிருக்கு. அத மாதிரி பெண்களை கொடூரமா தாக்கிய காவலருக்கு எதிராக பொதுமக்கள் கொதித்தெழுந்து போயிருக்காங்க. அவருக்கு எதிராக பல கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இந்த நிகழ்வை ஷேர் பண்ண தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. குற்றஞ்சாட்டப்பட்டவரிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு பாதிக்கப்பட்டோரை சரமாரியாக தாக்கும் அளவிற்கு காவல்துறை அதிகாரிக்கு துணிச்சல் எங்கிருந்து வந்தது? அதிலும் ஒரு ஏழை கர்ப்பிணி பெண்ணை தாக்கும் அளவிற்கா காவல்துறையினரிடம் மனிதத்தன்மை மலிந்து விட்டது? குற்றவாளியிடமிருந்து பாதிக்கப்பட்டோரை காக்க வேண்டிய காவல்துறையே பாதிக்கப்பட்டோரை தாக்கினால் திராவிட மாடல் ஆட்சியில் எங்கு சென்று நீதி கேட்பது என்று புரியவில்லை. காவல்துறையின் மாண்பை கேள்விக்குறியாக்கும் இச்சம்பவத்தில் உடனடியாக தலையிட்டு தீர விசாரணை செய்து அதிகார மமதியில் அராஜகத்தின் ஊற்றிடமாக செயல்பட்டு 3 பெண்களை தாக்கிய காவலர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் வலியுறுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி இவர் இப்படி சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி தமிழகத்தின் சட்ட ஒழுங்கானது சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் எதிர்கட்சிகள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எடுத்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது இப்போ நாடு பூராவும் தெரிஞ்சு போச்சு. இது மாதிரியான விஷயங்களை சரி பண்றதுக்கான வேலைகளை இவங்க பாக்குறாங்களா இல்லையா அப்படின்றது சத்தியமா தெரியல. ஒரு ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்றதுக்கு முன்னாடியே அதே மாதிரி இன்னொரு ப்ராப்ளம் வந்துருது. இது மாதிரி தொடர்ந்து பிரச்சனை மேல பிரச்சனை, பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துட்டு இருந்தா இந்த தமிழக அரசு என்ன பண்ணும்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுவாரு? இந்த ஒரு நிகழ்வை சுட்டி காட்டி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரிசைன் பண்ணணும், அவரு ராஜினாமா பண்ணணும், அவர் முதல்வரா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் கூட சேர்ந்து பாஜக காரங்களும் பேசிட்டு வராங்க. இப்படி தமிழகத்துல திமுகவிற்கு எதிராக ஏதாச்சும் ஒரு விஷயங்கள், ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகுதுன்னா நடுநிலை வேஷத்துல இருக்கக்கூடிய திமுகவின் கொத்தடிமைகள் வெளியே வருவானுங்க. வெளியே வந்து நடுநிலை மாறி திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுப்பானுங்க. இப்பவும் அவனுங்க வெளியே வந்திருக்கானுங்க. அவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, லாஜிக்கா பேசுறேன், லாஜிக்கா உங்ககிட்ட கேள்வி கேட்கறேன்னு சொல்லி மறுபடியும் திமுகவை பிரச்சனையில மாட்டி விட்டுட்டு ஓடி போயிடுறானுங்க. மறுபடியும் எல்லாரும் திமுகவை நோக்கி கேள்வி கேட்கற மாதிரியான விஷயத்தை இவனுங்க பண்ணி விட்டுறானுங்க. ஏன்னா நீங்க அமைதியா இருந்திருந்தாலே மக்கள் இந்த அளவு திமுகவிற்கு எதிராக கொதித்தெழுந்து போயிருக்க மாட்டாங்க.
ஆனா இவனுங்க திமுகவை நியாயப்படுத்துற மாதிரியும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் சில விஷயங்கள் பேசுறாங்க இல்லையா, அது இன்னமும் திமுகவிற்கு பெரிய பிரச்சனையை தான் தேடி கொடுக்குது. அப்படி இந்த முறை இந்த நிகழ்வுல இந்த கொத்தடிமைகள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க செஞ்ச ஒரு செயலுக்காக நீங்க எப்படி முதலமைச்சர் ஸ்டாலினை குற்றம் சாட்டுறீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி இதுக்கு பொறுப்பாவாரு? ஏதோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய அரசு ஊழியர் செய்த இத மாதிரியான செயலுக்கும் இந்த தமிழக அரசுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க எப்படி சம்பந்தமே இல்லாம இந்த ஒரு நிகழ்வுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குற்றம் சாட்டுறீங்க, திமுகவை குற்றம் சாட்டுறீங்க, திமுகவின் அரசாங்கத்தை குற்றம் சாட்டுறீங்க? தேவையில்லாம நீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் திமுகவிற்கு எதிராகவும் இது மாதிரி அவதூறுகள்லாம் பரப்பாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வரானுங்க. அந்த ஐந்தறிவுள்ள அறிவு ஜீவிகளுக்கான பதில் என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல இத மாதிரியான நிகழ்வுகள் நடந்ததுன்னா, இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்ததுன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகத்தான் கேள்வி வரும். தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? இந்த மாநிலத்துடைய சட்ட ஒழுங்கானது என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கும். பெண்களுக்கு எதிரான ஏதாச்சும் ஒரு குற்றங்கள் நடந்ததுன்னா அதை தீர விசாரிச்சு தக்க தண்டனையை உடனடியாக நாங்க வாங்கி தருவோம். இது மாதிரிலாம் சொல்லி ஆட்சிக்கு வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட மக்கள் இத மாதிரியான தவறுகள் நடக்கும் பொழுது அவர்கிட்ட தான் கேள்வி கேட்பாங்க, அவரை தான் குற்றம் சாட்டுவாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட நம்ம சொல்லி ஆகணும். அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நீங்களும் நீங்க சொம்படிக்கக்கூடிய திமுகவும் என்ன பண்ணீங்க? எப்ப பார்த்தாலும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வரா இருக்கிறதுக்கான தகுதியே கிடையாது, அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும், இதை காரணமா காட்டி அவர் பதவி விலக வேண்டும், அதை காரணமா காட்டி அவர் பதவி விலக வேண்டும், அது மாதிரி அடிக்கடி சொன்னவர் தானே உங்க தலைவர். அந்த நேரத்துல அதிமுக இது மாதிரி எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு கேட்கும் பொழுது, அதை மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லும் பொழுது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அப்போ என்ன சொன்னாரு? எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது என்ன சொன்னாரு? எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தானே கேட்டாரு. அதேதான் இப்போ எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நியாயம், அவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அவங்களுக்கு வேற நியாயமா? அதிமுக பீரியட்ல ஜெயராஜன் பிலிக்ஸுக்கு நடந்த அந்த ஒரு நிகழ்வை வச்சு நீங்க எல்லாருமே எப்படி அரசியல் பண்ணீங்க? எது மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் பண்ணீங்க? இப்ப என்னடானா வாய் கிழிய கிழிய யாரோ ஒருத்தன் பண்ண ஒரு விஷயத்துக்கு எப்படி தமிழக அரசு காரணமா இருக்க முடியும், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி பொறுப்பு ஏற்க முடியும்னு கேக்குறீங்க? அந்த காலகட்டத்துல ஏன் இந்த கேள்வி நீங்க யாரும் கேட்கவே இல்லை? அப்ப மட்டும் எந்த ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் இதுக்கு காரணம் அதிமுக தான், எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ற மாதிரி ஏன் நீங்க தொடர்ந்து கத்திக்கிட்டே இருந்தீங்க? கால்ல கங்கணம் கட்டிட்டு குதிச்சுட்டே இருந்தீங்க? ஜெயராஜன் பிலிக்ஸ் மாதிரியே திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா எத்தனை லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க யாராச்சும் பொங்குனீங்களா? கேள்விகள் கேட்டீங்களா? அதிமுக டைம்ல நீங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ண மாதிரி திமுக ஆட்சியில நடந்த இந்த லாக்அப் மரணங்களுக்கு எதிராக போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அட்லீஸ்ட் கண்டனத்தையாச்சும் நீங்க பதிவு செஞ்சீங்களா? இந்த பிபிசி ஊடகம் இருக்கு பாருங்க, அவனுங்க இந்த ஜெயராஜன் பிலிக்ஸ் உடைய மரணத்தை நினைவு கூர்றாங்க.
இந்த நிகழ்வுக்கு இன்னமும் நியாயமே கிடைக்கல அப்படின்ற மாதிரிலாம் செய்தி போடுறானுங்க. ஏண்டா அதுக்கப்புறமா இன்னும் எவ்வளவு நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்களாடா? அதை பத்தி எல்லாம் நீங்க கேள்வி கேட்கவே மாட்டீங்களாடா? ஓகே, இப்போ இந்த நிகழ்வை குறித்து காவலர் அந்த பெண்களை தாக்குனாங்க இல்லையா, அந்த ஒரு நிகழ்வு குறித்து தமிழக பாஜக என்ன சொல்லிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தமிழக சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்பதற்கு இந்த கொடூரத்தை விட வேறு சாட்சிகள் வேண்டுமா மு.க. ஸ்டாலின்? இது முற்றிலும் உங்க அரசின் கையாலாகாத தனத்தால் மட்டுமே நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க தவறினால் இதுவே உங்கள் அரசின் வீழ்ச்சிக்கு தொடக்க புள்ளி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு Resign Stalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டாகையும் தமிழக பாஜகவும் போட்டிருக்காங்க. This is called karma. நாம எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்னென்னலாம் பண்ணோமோ அதேதான் இப்போ நாம ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா எதிர்கட்சிகள் பண்றாங்க. ஆரம்பத்துல திமுகவின் ஆபாச பேச்சாளர் இந்த ஜிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆபாசமா பேசினதை பார்த்திருப்பீங்க. திமுக ஆட்சியில பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்ணுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினின் நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையில நடந்த அந்த நிகழ்வை பாத்தீங்க. இதே திமுக இருக்கக்கூடிய ஞானசேகரனால அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அந்த ஒரு கொடூரமான விஷயங்களை குறித்தும் நாம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். இதெல்லாம் தான் திமுக பெண்ணியம் பாதுகாக்கிற லட்சணமா? பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய லட்சணமா? பெண்ணுரிமை, பெண்ணியம், பெண் விடுதலை பேசக்கூடிய ஈவேராவாதிகள் இது பத்தி திமுகவிற்கு எதிராக கேள்விகள் எழுப்புவாங்களா? திமுகவை நோக்கி இவங்களுடைய கேள்விகளை கேட்பாங்களா? ஆர்ப்பாட்டம், போராட்டம், கண்டனம் இதெல்லாம் கூட பண்ண தேவையில்ல. அட்லீஸ்ட் கேள்வியை மட்டுமாச்சும் கேட்பாங்களா? ஆமா, கேட்டுட்டு தான் இந்த திகாவும் ஈவேராவாதிகளும் வேற வேலையை பார்ப்பாங்க. சொல்லதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.